ஸோ என்னோட வாடிக்கையாளர்களுக்கு எப்பயுமே நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்தியா கேட் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்தியா கேட்டை தாங்கி பிடிக்கிறது அவங்க தான். அவங்க சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷப்பட்டாதான் அவங்க மீண்டும் வந்து நம்ம கடைக்கு வருவாங்கன்றது தான் இந்தியா கேட்டோட நோக்கம். அது ஒரு கடினமான உழைப்பு உள்ள ஒரு தொழில் தான். ஸோ அதனாலேயே எனக்கு வந்துட்டு கஷ்டப்படுறதுக்குன்னு ஒரு மனப்பான்மை கிடையாது எந்த விஷயத்துலையுமே. உழைக்காம எதுவும் கிடைக்காதுன்றது என்னோட கொள்கை. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு சாப்பாடு வர்றவங்களுக்கோ இல்லை கஸ்டமருக்கோ கொடுத்தாக்கா அவங்களோட பிளெஸிங் வந்து ரொம்ப முக்கியம்னு நான் எதிர் நினைக்கிறேன் இன்னைக்கு.
இந்த தரம், அந்த டேஸ்ட், இதுக்கு வந்து எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எப்படி கரெக்டாக அதை வழி நடத்திட்டு. வணக்கம் நேயர்களே, நான் தேசம் குணாளன் மணியன். அதாவது சாதாரண ஒரு தொழில், என்ன தொழில்னு பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு வந்து காய்கறி சப்ளை பண்ணுறது. அங்கே மாமாவோட செய்த தொழில் அப்போ செஞ்சார். இன்றைக்கு பத்து கடைகளுக்கு உரிமையாளராக வந்து இன்றைக்கு இந்தியா கேட்டு உரிமையாளராக இங்கே பத்தாவது கடையில் வந்து நிற்கிறாரு திரு சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தயாளன்.
எப்படி இருக்கீங்க? சரி, முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். பத்தாவது பிரான்ச்ல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். பத்தாவது பிரான்ச்சை வந்து நீங்க தொடங்கியிருக்கீங்க. சரி, இந்த பத்தாவது பிரான்ச் இந்த நிலைமைக்கு வரத்துக்கு உங்களுடைய உழைப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உழைப்புன்றது நம்ம சின்ன வயசுலேருந்தே உழைக்க வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டதே கிடையாது. ஏன்னா என்னோட ஆரம்ப கால தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஹோல்சேலர்னால அது ஒரு கடினமான உழைப்பு உள்ள ஒரு தொழில் தான். ஸோ அதனாலேயே எனக்கு வந்துட்டு கஷ்டப்படுறதுக்குன்னு ஒரு மனப்பான்மை கிடையாது எந்த விஷயத்துலையுமே. ஸோ உழைக்காம எதுவும் கிடைக்காதுன்றது என்னோட கொள்கை. ஸோ இந்த எஃப்என்பியும் அதே மாதிரி தான். நம்ம எப்படி நம்மளோட கஸ்டமருக்கு வந்துட்டு ஒரு சிறப்பான சர்வீஸ் கொடுக்கணும்னாக்கா அதோட டைரக்டர் நான், இந்த கடையோட உரிமையாளர், கண்டிப்பாக நம்ம அந்த எஃபர்ட் போட்டால் மட்டுமே இதை நடத்த முடியும்.
சரி, இப்போ நீங்க வந்து இவ்வளோ எஃபர்ட்டை போட்டு நீங்க கஷ்டப்பட்டு அந்த முதல் கடையை வந்து எங்க தொடங்குனீங்க?
ஸோ எங்களோட முதல் கடை வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தேலை. ஸோ அதை பற்றி நிறைய இன்டர்வியூவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த கடைக்கு அப்புறம் உருவானது தான் இந்த பத்தாவது கடை.
பத்தாவது. சரி, இப்போ இந்த ஒரு நீங்க படிப்படியா அதாவது முதல் கடையில தொடங்கி பத்தாவது கடை, அடுத்து பதினோராவது கடையை வந்து நீங்க அறிவிச்சிட்டீங்க. இது எல்லாத்துக்குமே உங்க வெற்றி மட்டும் இருந்தாலும் கூட உங்க கூட கண்டிப்பா நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கு வந்து இந்த தருணத்துல நன்றி சொல்ல கடமை?
நன்றி வந்து நிறைய பேருக்கு சொல்லணும். முதல்ல ஃபேமிலிக்கே நன்றி சொல்லணும். எங்களோட தாய் மாமா அவங்களாம், அவங்க தான் எனக்கு வந்துட்டு வியாபாரம் கற்றுக் கொடுத்தவங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி, அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிறதுனால மட்டும்தான் நான் வியாபாரத்தில் இது இருக்க முடியுது. இதை தாண்டி இந்த பர்டிகுலர் வியாபாரத்தில் வந்துட்டு நம்ம வெற்றி நடை போடுறதுக்கான காரணம் வந்துட்டு என்னோட டீம். அதாவது ஒரு எனக்கு கட்டமைக்கப்பட்ட அந்த ஸ்டாஃப் வந்துட்டு நம் அவங்களால மட்டுமே இந்த இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ நமக்கு என்ன தேவைன்றது வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லும் போது அவங்க அதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே வர்றதுனால மட்டுமே இது எல்லாமே நடக்குது. ஸோ அதுக்கான டீம் பில்டிங் எப்பயுமே இந்தியா கேட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸ்டாஃப் கேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பாரபட்சமான விஷயங்களை எதுவுமே பார்த்து கொடுக்க மாட்டோம் என்றைக்குமே. அவங்களும் பார்ட் ஆஃப் the கம்பெனியாக தான் நம்ம வந்து என்றைக்குமே ட்ரீட் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு முக்கியமான நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி சரி ஒவ்வொரு கடை திறப்புலாலையும் நீங்கள் கடை திறக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே நீங்கள் இலவச உணவை கொடுத்துறீங்க, பிரியாணி கொடுத்துறீங்க. அது அந்த மாதிரி என்ன வந்து ஏன் வந்து?
ஆக்சுவலி இந்த பிரியாணி இல்லை இது வந்து சாப்பாடு கொடுக்குறோன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்கிற தொழில் வந்து சாப்பாடு தொழில். முதல் நாள் ஒரு விஷயத்த நம்ம வந்து திறப்பு விழா செய்கிறோம். அந்த விஷயத்துக்கு வந்து அன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு சாப்பாடு வர்றவங்களுக்கோ இல்லை கஸ்டமருக்கோ கொடுத்தாக்கா அவங்களோட பிளெஸ்ஸிங் வந்து ரொம்ப முக்கியம்னு நான் எதிர் நினைக்கிறேன் என்றைக்குமே. ஸோ நம்ம கஸ்டமர் ஒரு ஒரு மனிதருக்கு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு நிறைச்சி சாப்பாடு கொடுத்தோமா அவங்க சந்தோஷப்பட்டு பிளெஸ்ஸிங் பண்ணுறது ரொம்ப முக்கியமான பிளெஸ்ஸிங்காக இருக்கும்.
சரி, இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியா கேட் வந்து கிட்டத்தட்ட பத்து பிரான்ச். ஸோ இன்றைக்கு இந்த பிரான்ச் திறப்பு விழா. ஏற்கனவே நான் வந்து சில கடைகளுக்கு போய் சாப்பிட்ருக்கேன். ஒம்பது கடைகளில் பார்த்தீங்கன்னா சில கடையில் போய் சாப்பிட்ருக்கேன். அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மாறாமல், ஒவ்வொரு கடைக்கும் வந்து டேஸ்ட் மாறாமல் அதே டேஸ்ட்டாக கொடுக்குறீங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய உணவு வகையில வந்துட்டு தரமாக இருக்குது. எப்படி அந்த தரம், அந்த டேஸ்ட் இதுக்கு வந்து எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எப்படி கரெக்டாக அதை வழி நடத்திட்டு போயிருக்குது?
ஆக்சுவலி இது வந்து நிறைய பேர் இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசினாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எஃப்என்பி நடத்துனர் அவர் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமும் செய்ய வேண்டிய விஷயமுமே இதுதான். ஒரு கஸ்டமருக்கு ஒரு குவாலிட்டியான சாப்பாடு கொடுக்கணும், அதே நேரத்தில் அந்த தரம் வந்துட்டு வேற மாதிரியா அடிக்கடி மாறிக்கிட்டு இல்லாமல் இருக்கணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரலைஸ் கிச்சன் வச்சுருக்கோம். அங்கே தான் வந்து மெயினான சாப்பாடுகள்லாம் சமைச்சு எல்லா கடைகளுக்கும் அனுப்புகிறோம். அதே நேரத்தில் அந்த அந்த அவுட்லெட்டில் இருக்கிற அலாக்காட் ஐட்டம்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் சேஃப் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வனான ஒரு ட்ரைனிங் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம் எப்போதுமே வந்துட்டு. ஸோ அவங்கள ட்ரைனிங் பண்ணுறதுக்கும் நம்ம ஒரு டீம் வச்சுருக்கோம். ஸோ அதை செக்கிங் பண்ணுறதுக்கும் டீம் வச்சுருக்கோம். இதனால் மட்டுமே நம்மளோட சாப்பாடோட தரம் இன்றைக்கும் குறையாம அதை பர்ஃபெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து
இன்னொரு முக்கியமான கேள்வி, உங்களுடைய கடைகள் பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தை இதுதான் இருக்குது, இதை விட்டு வெளி மாநிலத்தில் போயிட்டு கடை திறக்கணும் அப்படின்ற உங்களுக்கு ஐடியா இருக்குது?
நிறையா இருக்கேன்னா இப்போ அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஹர் மாநிலத்துக்கு கடை திறக்க போகிறோம். அதே நேரத்தில் பிணையங்களை போய் கடை திறக்க போகிறோம். ஈப்போல திறக்கிறதுக்கான நம்மளுக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மலாக்கா, ரவாங், இப்போதைக்கு வெளி மாநிலம்லாம் நம்மளுக்கு சிரமம் இருக்கு. ஸோ எங்களோட எங்களுக்கான ஆதரவு வந்து நிறைய கொடுக்கறதுக்கு மக்கள் வெளியே இருக்காங்க. பட் சில காரணங்கள் இருக்கு, எங்களால் உடனே அதை வந்து போகிறதுக்கான காரணங்கள், வேலையாட்ப பற்றாக்குறை இருக்கு. மற்றும் வந்துட்டு ப்ராப்பர் ட்ரைனிங் பண்ணி தான் நம்ம ஒரு கடையை திறக்கிறோம். ஏன்னா கொண்டு வந்த நல்ல பெயரை வந்து எப்பயுமே நம்ம தற்காத்து வச்சுக்கணும். அது வந்துட்டு அதுக்கான விஷயம் வந்து முன்கூட்டி நம்ம வந்து ஒரு ப்ரிப்ரேஷனோட ஒரு கடையை திறந்தா மட்டுமே அதை காப்பாற்றிக்க முடியும். ஸோ அதனாலேயே நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர்ல நிறைய பிளான் இருக்கு. வெளி மாநிலங்கள்ல இந்தியா கேட்டு நீங்க பார்க்கலாம்.
சரிங்க, ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது இந்தியா கேட் அப்படின்னாலே வந்து ஒரு தனித்துவமான ஒரு உணவகம். இந்த தனித்துவமான உணவகத்தை வந்து பிரத்யேகமான உணவு வகையில வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதை வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே கடல் கடந்து கொண்டு போறதுக்கான சாத்தியம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் எப்போ செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
வெகு விரைவில் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்டை நாடான சிங்கப்பூர்ல வந்துட்டு இந்தியா கேட் கம்பெனி திறந்துட்டோம். நம்மளோட ட்ரேட் மார்க்கும் அங்கே வந்துட்டு நம்ம போட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் ஏன் செய்கிறோம்னா நம்ம அங்கே போய் வியாபாரத்தை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான். ஸோ நான் சொன்ன மாதிரி இதுக்கான விஷயங்கள் வந்து உடனே போய் செய்யறதுக்கு வந்து இது வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி மிஷினரியை வாங்கி கொண்டு போய் போட்டு உடனே ரன் பண்ணுற மாதிரியான ஒரு தொழில் கிடையாது. இது வந்து ஒரு கஸ்டமரை திருப்திப்படுத்துகிற ஒரு தொழில். ஸோ அதுக்கு வந்து ப்ராப்பரான விஷயங்கள் அமைத்து கொண்டு அதுக்கப்புறம் அங்கே போனாக்கா வெற்றி படலான்றதுனால தான் நம்ம கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போய்கிட்டு இருக்கோம்.
சரி, இறுதியாக வந்து உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ என்னோட வாடிக்கையாளர்களுக்கு எப்பயுமே நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்தியா கேட் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்தியா கேட்டை தாங்கி பிடிக்கிறது அவங்க தான். ஸோ அவங்களுக்காக மட்டுமே இந்தியா கேட் எப்பயுமே ரொம்ப மெனக்கெடுவோம். சேவிஸாக இருக்கட்டும், சாப்பாடு விதமாக இருக்கட்டும், இல்லை வந்து கடையோட அமைப்பாக இருக்க இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிக்கணும், கஸ்டமருக்கு பிடிக்கணும், அவங்க சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷப்பட்டாதான் அவங்க மீண்டும் வந்து நம்ம கடைக்கு வருவாங்கன்றது தான் இந்தியா கேட்டோட நோக்கம். ஸோ அந்த வகையில் நாங்கள் இன்னமும் நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்களோட வாடிக்கையாளர்களை வந்து கவர்றதுக்கு. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும் அவங்களுக்கு.
சரி, ஒரு சாதாரண காய்கறி வியாபாரத்தை தொடங்கி இன்றைக்கு வந்து பத்தாவது கடைக்கு வந்து உரிமையாளராக வந்து திரு சரவணன் இருக்கிறாரு. கண்டிப்பா இந்தியா கேட் போராடினால் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படின்றதுக்கு இவர் வந்து ஒரு தனித்துவமான தனித்திறன் பெற்ற சொல்லலாம். அது வந்து ஒரு உண்மையும் கூட. அதனால இந்தியா கேட் தனித்துவம் வாய்ந்த ஒரு கடையா இருக்கிறதுனால இந்தியர் ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு வெற்றி நடை போட்டு போட்டி நடை போட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் உங்களுடைய ஆதரவையும் தெரிவிக்கணும். கண்டிப்பா இந்த பெட்டாலிங் ஜெயா கடைக்கு வாங்க, வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த இதுல வரைக்கும் பேட்டி கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி குணாளன், நன்றி.
நன்றி, வணக்கம்.